அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்கு ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலையின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசனியர்களுக்கு இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மத்தில் கேதுவும் கும்பராசியில் ராகு சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல விருச்சக ராசியினருக்கு அர்த்தாஷ்டக ராசி எனப்படும் நான்காம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இக்கிரக நிலை என்பது நன்மை செய்யாது, அதற்கு பதிலாக குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் நல்லபடியாக அமையாவிட்டால் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகு ஆகிய இரு கிரகங்கள் பகல் நேரத்தை விட இரவு நேரங்களில் தான் அதிக பலமும் வீரியமும் பெறுகின்றன. அதனால் மிக கொடி விபத்துக்கள் பெரும்பாலும் இரவு நேரங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக உழைப்பும் முயற்சியும் அலைச்சலும் தேவைப்பட இருக்கு. திருமண முயற்சிகளுக்கு தடங்கள் உருவாகுங்க. அதே போல் வரனை நிச்சயம் செய்வதில் கருத்து வேறுபாடுகளும் குழப்பங்களும் நிலவ இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை மன நிம்மதியை பாதிக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அதே போல் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் குறைவு ஏற்பட இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும். அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் கற்பனையான அச்சம், அமைதியின்மை மன நிம்மதியை பாதிக்குங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் பணம் விரயமாகுங்க. இந்த விரய செலவுகளை தவிர்க்க சுப விரயங்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான கும்ப ராசியில் சனி ராகு இணைந்துள்ள இத்தருணத்துல உத்தியோகத்த ஸ்தானமாகிய சிம்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான கும்ப ராசியில் சனி ராகு இணைந்துள்ள இத்தருணத்துல உத்தியோக ஸ்தானமாகிய சிம்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகள்ல அதிருப்தியும் சோர்வும் பின்னடைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. மேலதிகாரிகளை அளவுக்கு அதிகமான கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்குங்க. வேறு வேலைக்கு முயற்சிக்க உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆனாலும் கூட சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவெடுத்து விட சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உணர்த்தது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் இடைத்தரகர்கள் மூலம் பணத்தை இழந்துவிடக்கூடும். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசி நான்காம் இடமான அர்த்தாஷ்டக ராசி இடத்தில் சஞ்சரிப்பது கடினமான நியாயமற்ற போட்டிகள் நீங்கள் தற்போது சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராகு சனியுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது நன்மை செய்ய வாய்ப்புகள் இல்லைங்க. நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு தான் அது என்றிருந்த லாபகரமான தருணங்கள் வேறு ஒருவருக்கு போய்விடுங்க. வருமானம் குறைய இருக்கு. கூடுமான வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் தங்களுடைய ஆடம்பர செலவுகளையும் விளம்பர செலவுகளையும் கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமில்லாமல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. உங்களுக்கு குறிப்பாக ராகு சனி பகவான் கூட்டு நன்மை செய்யாதுங்க. கட்சியில் ஆதரவு குறைய இருக்கு. மேல்மட்ட தலைவர்களின் போக்கு கவலை அளிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல விருச்சிக சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள் உங்களுடைய முழு மனதையும் படிப்பில் முழுமையாக செலுத்த இயலாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனை மன அமைதியை பாதிக்கும். நெருங்கிய நண்பர்களினாலும் சிரமங்கள் உண்டாகுங்க. தவிர்க்க முயன்றாலும் பயன் இருக்காது. வெளிநாடு செல்லும் முயற்சிகள்ல தோல்வியை ஏற்படுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. அதே போல் நண்பர்களுடன் வெளியில் செல்வது அல்லது தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த தருணம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடுமையாக உழைத்து பலன் மட்டும் குறைவாகவே இருக்குங்க. சனி ராகுவினுடைய இந்த கும்பராசி சஞ்சார தோஷத்தினால் விளைச்சல் பாதிக்கப்படுங்க. தண்ணீர் பற்றாக்குறையும் கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதும் விவசாய செலவுகளை அதிகரிக்குங்க. ஓரளவுக்கு இந்த தருணங்கள்ல உங்களுக்கு லாபம் அதிகரிப்பதால உங்களுடைய குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வரப்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் அவற்றில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைத்தும் பலன் மட்டும் குறைவாகவே இருக்குங்க. சனி ராகுவினுடைய இந்த கும்பராசி சஞ்சார தோஷத்தினால் விளைச்சல் பாதிக்கப்பட இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறையும் கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதும் விவசாய செலவுகளை அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு விவசாய ரீதியாக கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்திலும் அன்றாட உழைப்பிலும் நிதானமும் கவனமும் அவசியங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்களுடைய அன்றாட படுவ பொறுப்புகள்ல மனதை ஊன்றி செலுத்துதல் அவசியம் என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி நிலை எடுத்துக்காட்டுது. திருமணமான பெண்மணிகள் நெருங்கிய உறவினர்களிடம் பேசுவதில் நடந்து கொள்வதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கும்பராசி சஞ்சார கும்பராசி ராகுவினுடைய கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனம் தேவை. இக்கணம் என்பதை உணர்ந்து அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. பிறருடன் பேசுவதில் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியம். அதே போல் இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு அருளிய கீழ்கண்ட தேவார பாடல்களை தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சொல்லி சிவபெருமானை பூஜித்து வந்தார் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.